புருஷன் இல்லாத கேப்பில் பார்த்து பார்க்கு பார்க்கா திரியிறாளே. நான் என்னத்த சொல்றது, நான் என்ன போய் சொல்றது? இவன் அவனை மச்சான்றா, அவன் இவன் டார்லிங்கன்றா. என்ன கருமாந்திரம் என்ன எதுல போகுதுன்னே தெரியலையே.
என் குலதெய்வத்துக்கு முன்னால் ஐயுனா எனக்கு சாப்ப கட்டில் வந்துடும் மாப்பிள்ள.
ஐயோ, உன் குலதெய்வமா?
ஆ பாரு, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருப்போம் பாரு.
அட உங்க அம்மா, இது உன் குலதெய்வமாடா?
ஆ அப்புறம் ஏமா எனக்கே ஒரு மாதிரி சந்தேகமாக தான் இப்போ இருக்கு.
உங்க அம்மால இவனா புதுசா பேசுறா. அது உன் மவளாடா அது? என்னடா சந்தேகம் இருக்குது இதுல? என்னடா சந்தேகம் பண்றதுக்கு அப்புறம் உன் குலதெய்வத்தை கும்பிட்டு ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாடா.
போடா. ஆ ஐயா நல்ல முறையாக வைங்க குடும்பத்தை.
வாடா வந்து தொலைடா, வாடா வாடா வாடா, உன் பரம்பரை தாடா, வாடா. ஐயோ, அவன் நம்பி என் வாழ்க்கை என் சொத்து பத்து எல்லாம் போச்சு. இப்படி ஒழுங்கா இருப்பான்னு பார்த்தா இப்படி ஊர் மேய்ஞ்சிட்டு திரியிறாளே. நான் என்னத்தை சொல்லி நான் என்னத்தை பண்றது வரியா? என் காசு பணம் ஃபுல்லாக அழிச்சுது. நான் எவ்வளோ கஷ்டப்பட்டுல சம்பாரிச்சு வச்சேன். கடைசியில் பார்த்தா பார்க்கோட வேற ஒருத்தரோட உட்காந்துருக்கேன், மிச்சர் திருட்டில உட்காந்துருக்கிறா. நான் எப்படி நான் என்னத்தை பண்ணி சொல்லாம அப்பக்காரனுக்கு புரிய மாட்டேங்குது, அவங்க ஆத்தாளுக்கு சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாளுவே. இவன் என்னதான் பண்றது? கடைசியில் புருஷன் இல்லாத கேப்பில் பார்த்து பார்க்கு பார்க்கா திரியிறாளே. நான் என்னத்தை சொல்றது, நான் என்ன போய் சொல்றது? இவன் அவனை மச்சான்றா, அவன் இவன் டார்லிங்கன்றா. என்ன கருமாந்திரம் என்ன எதுல போகுதுன்னே தெரியலையே. இவன் எல்லாத்தையும் மறந்துட்டாளா இல்லை வேணுதான் தெரிஞ்சுதான் பண்றாளா, என்ன கருமான்னு தெரியலையே. ஐயோ, லைஃப் இப்படியே போயிட்டு இருக்கு. நானும் எத்தனை பேர் தான் பிரிச்சு பிரிச்சு ஓடுறது அவ கூட இருந்து. இவன் அன்னைக்கு பார்த்தா ஐஸ் வண்டிக்காரனோட சுத்துறா, இன்னைக்கு பார்த்தா என்னது பலூன்காரனோட சுத்துறா. இந்த மாதிரி இன்னைக்கு பார்த்தா அன்னைக்கு புரட்டி பொட்டில போட்டு எடுத்தான், இன்னைக்கு அவங்க கூட உட்காந்து பீச்சில் உட்காந்து மாற்றி மாற்றி இல்லை முறுக்கு ஊட்டிக்கிறாங்க. இவங்க அப்பக்காரன் வரட்டு அந்த மூதியாய் வந்தால் தான் இருக்குது அவனுக்கு. அவனுக்கு ஒரு இருக்குது. இப்போ பேசிக்கிறேன். நான் என்னத்த சொல்லி நான் என்னத்த பண்ணேன்? ஐயோ, நான் என்னத்த பண்ணி என்னத்த சொல்ல, அவன் அப்பக்காரன் எங்கே வரான்னு தெரியலையே. வந்து தொலைய மாடுகிறானே. இவன் மாவ அடிக்கிற கூத்த அவன் கண்ணாலே காட்டலாமே.
என்ன இங்கே ஐயூர் சத்தம் கேட்குது?
சொன்னா கேட்ட மாடுகிறானே.
ஏன் மாப்பிள்ள ஐயூரா?
ஐயோ, நான் பொறப்போக்கு நீ தான் அப்படி இருக்குன்னு பார்த்தா உன் மவுல அப்படி இல்லடா இருக்கிறா.
என் குலதெய்வத்துக்கு முன்னால் ஐயுனா எனக்கு சாப்ப கட்டில் வந்துடும் மாப்பிள்ள.
ஐயோ, உன் குலதெய்வமா?
ஆ பாரு, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருப்போம் பாரு.
அட உங்க அம்மா, இது உன் குலதெய்வமாடா?
ஆ
உங்க அம்மால இவனா புதுசா பேசுறா.
அப்புறம்
ஐயோ,
ஆமாம் மாப்பிள்ள, இன்ன வரைக்கும் உனக்கு காட்டவே இல்லை என் குலதெய்வத்தை.
அது வேணா உண்மை தாண்டா.
அதுக்கடியில் வந்து நான் நினச்சிக்கிட்டு உக்காந்து பேசிட்டு இருக்கிற பழகுது.
இல்லடா, அது வேணா உண்மை தாண்டா. உன் குலதெய்வம் தாண்டா இது.
ஆ ஆ ஆ நான் நினச்சிக்கிட்டு உக்காந்து பேசிட்டு இருக்கிற பழகுதான்.
ஏன்னா இதுல இருந்து வந்த பரப்பரை தானே நீ. நான் என்ன சொன்ன நம்பியா போறீங்க நானு?
சரி, என்ன மாப்பிள்ள என்ன பிரச்சனை சொல்லு ஃபஸ்ட்டு.
டேய்,
ஆ சாமிகிட்ட வந்தா சொல்லு, என்ன பிரச்சனை சொல்லு.
என்ன பிரச்சனையா சாமி?
ஆ
அது எப்படா வாயால சொல்லுவேன்?
வாயால் சொல்லாத, சூத்தால சொல்லு. சொல்கிறா
பாடே, நான் சொல்றத புரிஞ்சுக்க மாட்டியாடா?
பாடா.
பாடு தான்டா, அப்புறம் பாடு இல்லாத போடடா நீ. நீ தான்
என்னடா கடைசியில் உன் பிரச்சனைக்கு வச்சுட்டு என்ன பாடுன்றா?
உன் பிரச்சனை, அது குடும்பத்து பிரச்சனைடா. தேவையில்லாத பண்ணாதடா.
யாரது குடும்ப பிரச்சனை?
யார் நம்ம குடும்ப பிரச்சனை தான், வேற என்ன?
நான் என்ன கணக்கில் சேர்க்குற உன் குடும்பத்துக்குள்ள?
ஐயோ, டேய் புறம்போக்கு நாயே, அது உன் மவளாடா அது?
ஏமா எனக்கே ஒரு மாதிரி சந்தேகமாக தான் இப்போ இருக்கு.
என்னடா சந்தேகம் இருக்குது இதுல? என்னடா சந்தேகம் பண்றதுக்கு அப்புறம்?
இப்போ என் செல்ல குட்டி எங்கடா அது காணோம்?
யாரா அவன் செல்லக்குட்டி? நான் தான் புதருக்குள்ள போகணும்னு பார்த்தா கடைசியில் உன் மவன் அதுக்கு மேல முன்னாடி இருக்கிறடா. எவனையோ கூப்பிட்டு புதருக்குள்ள போறாடா, என் கண்ணு முன்னாடியே பேசிக்கிட்டு. நான் என்னடா போய் பண்ணி தொலைய?
அது வரைக்கும் நீ எங்கடா போயிருந்தா?
நான் அடுத்த புதரில் நின்று வேடிக்கை பார்த்தேன். வேற என்னடா பண்ண முடியும்? நானே பண்ண தப்பு என்னதான் சொல்றது?
ஆ
வாடா, நீ உன் கண்ணால வந்து பாரு, அவன் புதருக்கு அழிச்சு போனத. உன்ன என்ன நடக்குது? ஐயோ, என்னென்னமோ பண்ணல.
அது என்னையும் கூப்பிடுற நாலு பேர் பார்த்தா தப்பா சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு தனியாக அந்த புதாருக்குள்ள பேசிட்டு வெளியே வந்து தெரிஞ்சுக்காதுன்னு போயிருப்பாங்க.
அட எங்க அம்மா. ஏன்டா பிரெண்டு கொண்டுகிட்டு போய் புதருக்குள்ள போறதா ஃப்ரெண்டு?
ஆ ஏய், அதில் வாங்கிட்டு போய் தான் எதோ தேங்கிறத கொடுத்தாலும் யாருக்கும் தெரியாது.
இந்த மாதிரி ஃப்ரெண்டுஷிப்பு வேணும் உங்களுக்கு. அட ஐயோ உங்க அம்மா, இவனடா இவன் பெரிய உருட்டாளா இருக்கிறான் போல இவன்.
அந்த புதாருக்குள்ள நீ என்ன பண்ண?
ஐயோ நான் போறதுக்கு அது போறதுக்கு வித்தியாசம் இல்லாத பேசியாதடா. ஏன்டா அவன் பொம்பளைக்கு ஆம்பளைக்கு வித்தியாசம் இல்லையாடா? ஏன்டா
ஏய், அப்போ அவளும் அதே மாதிரி தானே போயிருக்கிறா.
ஏய் இப்போ என்னடா சொல்ல வர? ஒரு கருமை.
இது சின்ன பிள்ளை ஏதோ தெரியாமல் புதாருக்குள்ளே போயிருக்குது. இங்கே போனால் தப்பாக இருக்குமான்னு தெரியாத.
ஐயோ இவனடா ஒரு தப்பான விஷயத்த நல்ல விஷயமா நிரூபிக்கிறான்.
ஆ
நான் என்னதான் சொல்லி முடிக்கிறது? கருமாந்திரம். ஐயோ இருக்கு. ஐயோ என் நேரம் பக்கத்துலாம் பாடிட்டு மல்லி அடிக்கிறேனே. இந்த கர்மாத்தை வந்து பாடுறா தயவு செய்து.
என்ன மூடுன்னு தெரிஞ்சுக்கலாம்டா. வாடா, தெரிஞ்சுக்கலாம். யார் என்னன்னு பார்ப்போம். வாடா வாடா வாடா, போவோம் வாடா.
வாடா, எங்க இருக்கான்னு காட்டுடா வாடா. தயவு செய்து உன் குலதெய்வத்தை கும்பிட்டு ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாடா.
ஆ ஐயா, நல்ல முறையாக வைங்க குடும்பத்தை.
வாடா வந்து தொலைடா வாடா. வாடா வாடா, உன் பரம்பரை தாண்டா வாடாது.